ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. மார்கழி, இந்த மார்கழினாவே ஒரு சந்தோஷம், ஒரு குளுமை. மாதத்தில் 12 மாதத்தில் ரொம்ப குளிரான மாதம் மார்கழி மாதம். அது மண்ணுக்கும் குளிர், மனதுக்கும் குளிரும், வாழ்க்கைக்கும் குளிரும், ஒரு குளுகுளுப்பான இதமான மாதம். மாதங்களில் நான் மார்கழி என்றார் பரம்பொருள் கிருஷ்ணன். அதே போல புராணங்கள், வேதங்கள் இப்படி எல்லாத்துலேயுமே மார்கழியை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கு. அப்படி சொல்லியிருந்தாலும் அந்த பெருமை, அதனுடைய சிறப்பு, அதற்கான ஒரு தனி பிறப்பு நடந்த இடம் எங்கன்னா நம்முடைய தமிழகம், நம்ம தமிழ்நாடு தான். இந்த மண்ணில்தான் ஆண்டாள் பிறந்தாள். இந்த மண்ணில்தான் ஆழ்வார்களும் பிறந்தார்கள். ஆழ்வார்கள் 4000 திவ்ய பிரபந்தங்களுக்கு 4000 பாடல்களை பாடி நமக்கு கொடுத்திருந்தாலும், ஆனால் ஆண்டாள் மார்கழிக்குன்னாவே ஒரு அற்புதமான ஒரு பாசுரத்தை திருப்பாவையை கொடுத்திருக்கிறார். மார்கழி விரதம் இருந்திருக்கிறார். அந்த மார்கழி 30 நாளுக்கு ஒரு பாடல்கள் மூலமாக இந்த மனதையும் ஆன்மீக எழுச்சியையும் இந்த உணர்வுகளையும் தெய்வீக சிந்தனையும் அந்த கண்ணன் ராமனுடைய பெருமையையும் நமக்கு அவ்வளோ ஆழமாக அழகாக விஞ்ஞானபூர்வமாக மெய்ஞானபூர்வமாகவும் நமக்கு 30 பாசுரமாக கொடுத்துருக்கா. அப்படிப்பட்ட இந்த நாட்டில் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, மார்கழியில் அதிகாலை எழுந்துக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க, 4:30 6. இந்த 4:30 6 மணிக்குள்ள, 4:30 இல்லைன்னா 4:30க்கு எழுந்துக்க முடியும். அதுக்கு முன்னால் ஒரு 5 மணிக்கோ உங்களால் முடிஞ்சு, அதாவது 6 மணிக்குள்ளே விழித்து, 6 மணிக்குள்ளே குளித்து, 6 மணிக்குள்ளே பெருமாளை நினைத்து, முடிந்தால் அருகில் இருக்கிற பெருமாளுடைய ஸ்தலத்துக்கு சென்று ஒரு பாடலை பாடி துளசியால் அர்ச்சனை செய்து, இல்லை மற்றவங்க பாடுறதை கேட்டு மற்றவங்க செய்கிற அர்ச்சனையை மனசால் பார்த்து கண்ணால் பார்த்து வேண்டிக்கிட்டு வரணும். அந்த பேரருள் இந்த 30 நாளில் கிடைக்கிற பேரருள் இருக்க மற்ற வாழ்க்கையில் கிடைக்கவே கிடையாது. அது இந்த இடத்துல தான் அந்த விரதம் ஒன்று வரும், அற்புதமான விரதம். அந்த விரதத்தில் நம்ம செய்கிறதால தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்புகள் அடையலாம். என்னென்ன அடையலாம்? இப்போது ஆண்டாள் பாடிய வாரணமாயிரம் இருக்குது. அந்த வாரணமாயிரத்தை படித்தா திருமணம் தடைப்பட்டவர்கள் உடனே நடக்கும்.
இறைவனைப் போல் குணமுடைய, இறைவனைப் போல் அழகுடைய அற்புதமான சகல குணங்களை பொருந்திய மணமகன் கிடைப்பான்றது ஐதீகம். அதே மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கு அற்புதமான ஆண்டாள் மாதிரி ஒரு தெய்வீகமான ஒரு அற்புதமான குடும்பஸ்த பெண்மணி நமக்கு கிடைப்பான். இத்தகைய சிறப்புகள் இருக்கு. இது மட்டுமல்ல, இந்த யுகத்துக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் என்னென்ன செல்வம்? திருமணம்ன்றது ஒரு செல்வம். அந்த மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும், நம்ம பெண்ணுக்கு இன்னொரு வீட்டுக்கு போய் விளக்கேற்றணும், திருமணங்கள் நடக்கணும். சத் புத்திரங்கள், அதாவது சத்புத்திரர்கள் சொல்லுவாங்க. குழந்தை எல்லாருக்கும் பிறக்குது, அதில் சத்புத்திரர்கள்லாம் தெய்வீக குழந்தைகள் பிறக்கணும். அப்படிப்பட்ட குழந்தை பேருக்கான ஒரு விரதம். செல்வம், தொழில், இப்படி கல்வி எத்தனை இருக்கு, அத்தனைக்கும் நம்ம ஆண்டாளை நினைத்து பெருமாளை நினைத்து தியானித்து இந்த விரதத்தை இருந்தோம்னா அந்த அழகான ஒரு சொர்க்கமான வாழ்க்கை கிடைக்கும். அப்படிப்பட்ட விரதம் இது. காலையில் எழுந்து திருப்பாவை 30 செப்பினார் வாழி வாழியன்னு பாடினாங்க ஆழ்வார்கள். இந்த 30 பாட்டு பாசுரங்களை படித்தா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்னா, மதி என்பது அறிவையும் குறிக்கும், ஞானத்தை குறிக்கிறது, ஆனந்தத்தை குறிக்கிறது, சாந்தத்தை குறிக்கிறது, சந்தோஷத்தை குறிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மதி நிறைந்த நன்னாளில் விரதங்கள் இருந்து கோயிலுக்கு சென்று, அல்லது முடியாதவங்க வீட்டிலேயே அதிகாலை எழுந்து நீராடி, அந்த கங்கையில் நீராடுற மாதிரி அந்த நம்ம சாதாரண வீட்டில் இருக்கிற தண்ணியை கங்கே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே சந்நிதம் குரு என்ற மந்திரத்தை சொல்லி நீராடி, கங்கை நீராடி, நல்ல ஸ்லோகங்கள் எல்லாரும் எல்லாமே படிக்கணும் ஒன்றும் இல்லை, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது. ஒரு தெய்வத்தை நினைக்கிற 2 வரிகள் பாடி, ஒரு நல்ல சின்ன ஸ்லோகங்களை சொல்லி, பாட தெரிஞ்சவங்களை பாடி, அப்படிலாம் அந்த தெய்வீகமான சிந்தனை இருந்தால் நிச்சயமாக வரம் கிடைக்கின்றது. நாம சொல்ல, இது ஆதி காலத்து தொட்டு அனுபவித்து சொன்ன வார்த்தைகள். அப்படிப்பட்டதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த மார்கழியை ஆனந்தமாக கழியுங்கள். உங்கள் மனம் குளிர, வாழ்க்கை குளிர, உங்கள் இல்லறம் செழிக்க, பிள்ளைகள் வளர, கல்வி கிடைக்க, திருமணங்கள் நடக்க, குழந்தை பேறு கிடைக்க, தொழில் வளம் பெருக, வேலை கிடைக்க, வெளிநாட்டு பயணம் கிடைக்க, வீடு, நிலை, நிலம், வாகனங்கள், இப்படி எத்தனை ஆசை இருக்கோ அத்தனையும் நிறைவேற, நல்ல ஆசைகளுக்கு நிச்சயமாக ஆண்டவன் நமக்கு வரம் கொடுப்பான். அப்படிப்பட்ட வரத்தை கேட்டு வாங்குற மாதம் இது. இந்த மார்கழி மாதத்தை ரொம்ப ஆனந்தமாக கழிங்க, தெய்வீகமாக கழிங்க. டெய்லி காலையில் விளக்காவது ஏற்றுங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா விளக்கேற்றி நமோ நாராயணா சொல்லாமே, பாசுரம் ஒன்று படிக்கலாமே, ராமனை நினைக்கலாமே. ராமனை நினை மனமே பரந்தாமன் ராமனை நினை மனமே.
ராமனை நினைத்தால் நன்மைகள் கிடைக்கும், ராம் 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 என்றால் வெற்றிகள் குவியும், ராமனை நினை மனமே. இந்த ஹரே ராம ஹரே ராம அதில் சொல்லுவாங்க இல்லையா, ஹரே ராம ஹரே ராம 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 ஹர ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. இந்த மகாமந்திரம் இது நம்ம சொல்லலாமே, ரொம்ப எளிமையாக தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட தெய்வீகமான புனிதமான இந்த நாளை மார்கழி மாதத்தை, மார்கழி விரதத்தை நோன்பெடுத்து விரதமாக செய்யுங்கள். நிச்சயமாக சகல செல்வங்கள் அஷ்டலட்சுமியின் வர கிடைத்து தரித்திரங்கள் நீங்கி மன இருள் நீங்கி சந்தோஷமும் செல்வாக்கும் பெருக நீங்களும் பிரார்த்திங்கள். உங்கள் அனைவருக்காகவும் உலகம் செழிக்க, நாடு தழைக்க, வீடு செல்வத்தில் கொழிக்க நானும் பிரார்த்திக்கின்றேன். எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளியின் பேரருளால் எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் விளைய பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறேன்.